வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அல்லது டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. நான்வெஜ்ஜில் கறி தோசை சாப்பிட்ருப்போம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இட்லி மாவு இல்லாமல் இன்ஸ்டண்ட்டாக ஒரு மாவு ரெடி பண்ணி அதில் வந்து நம்ம வெஜ் கறி தோசை செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் ஒரு முந்நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் நூறு கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருந்தேன். இப்போது அந்த சூடான தண்ணியில் அந்த மீல் மேக்கரை ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். சூடு ஆறுனதுக்கப்புறம் அந்த மீல் மேக்கரில் இருக்கிற தண்ணியை நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். இந்த மீல் மேக்கரில் நம்ம செய்கிற அந்த வெஜ் கறி தோசையை வெஜிடபிள் கூட நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு அதுலேயுமே நம்ம இந்த மாதிரி கறி தோசை செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த தண்ணியை பிழிஞ்சிட்டு வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கரை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்து அரைச்சா போதும். இப்போ இந்த மாதிரி வந்து கையில் எடுத்து பார்க்குறப்ப கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ மீல் மேக்கரை இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே கால் டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். அது கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கேற்ப பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துடைய கலர் லைட்டாக மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்றதுக்காக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் வெஜிடபிள் சேர்த்து செய்கிற மாதிரி இருந்ததுன்னா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கேரட், பீன்ஸ், முட்டைகோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குடமிளகா கூட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட வெஜிடபிள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா தூள், தனியாத்தூள், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நான் மசாலா தூள் இப்போ சேர்த்துக்கிறேன். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மீல் மேக்கரை இதில் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா தண்ணி லைட்டாக தெளித்து விட்ட மாதிரி தெளித்து விட்டுக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி சேர்க்க வேண்டாம், லைட்டாக தெளிச்சிக்கோங்க. தெளிச்சிட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை அப்படின்றதுனால வெறும் கருவேப்பிலை மட்டும்தான் நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இது கூட சிக்கன் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்து செய்கிறப்போ நமக்கு டேஸ்ட் இன்னமும் கூடுதலாக கிடைக்கும். விருப்பப்பட்டால் அதுவுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கம கமன் வாசனையாக சூப்பராக வந்து மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்து இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிறேன். கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பூ பூண்டாக இருக்குது அப்படின்றதுனால நான் ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். கூடவே கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். மிக்சியில் பல்ஸ் மூலம் வச்சு ரெண்டு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அப்படின்றது பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு கோதுமை மாவு. அது கூடவே அரை கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கூடவே கால் கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறோம், அரை கப் தயிர் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு அரைக்கும் போது நமக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா மைய அரைச்சி எடுத்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு instant thosai மாவு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் நார்மலாக தோசை மெல்லிசாக ஊற்றி சாப்பிட்டாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாம் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா கறி தோசை மாதிரி செய்ய போகிறோம். இப்போ இந்த மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கலாம். முக்கியமாக இந்த தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தோசை மாவை இப்போது தேவைக்கேற்ப சேர்த்துட்டு நான் கொஞ்சம் சின்ன சைஸில் தான் ஊற்றுறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பேப்பர் ரோஸ்ட் மாதிரி இல்லாமல் கல் தோசை மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கிற மாதிரி பார்த்து ஊற்றிக்கலாம். அதுவே கல் தோசை மாதிரி இருந்ததுன்னா உள்ளே வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதிரி ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த மசாலாவை இதுக்கு மேலே வந்து நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா கூடவே பார்த்திங்கன்னா வெங்காயம் டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க பொடியாக நறுக்கிற வெங்காயம், வதக்காத வெங்காயம், பச்சையாக இருக்கிற வெங்காயம் பொடியாக நறுக்கிறது இதுக்கு மேலே இந்த மாதிரி தூவிட்டு ஒரு ஒரு சைட் பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாம். விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, அதுவுமே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு இன்னொரு சைடு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ தோசைக்கல்லேருந்து வெளில எடுத்துடலாம். இப்போ வந்து மீல் மேக்கர் சேர்த்து வெஜ் கறி தோசை சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மீல் மேக்கர் வேண்டாம்னு நினைக்கிறவங்க வெஜிடபிள்லாம் சேர்த்துட்டு மசாலாலாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த தோசைக்கு மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையை சுட்டு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் செய்கிறது வந்து வேறு ஒரு மெத்தடில் செய்கிறேன். இந்த மெத்தட் பிடி பிடிக்கிறவங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். இப்போ நம்ம தோசைலாம் ஊற்றிட்டு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உடச்சி ஊற்றிட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தடவிக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மீல் மேக்கர் மசாலாவை இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். நீங்கள் வெஜிடபிள் சேர்த்து செய்யும்போதும் அதே மாதிரி சிக்கன் மட்டனில் செய்யும்போதும் இந்த மாதிரி முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம மசாலா சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அந்த மீல் மேக்கர் மசாலாவை எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். முட்டை சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா டைம் எடுக்கும். அப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக வேக வச்சதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. முட்டை சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். விருப்பப்படுறவங்க முட்டை சேர்த்துக்கோங்க. இந்த தோசைக்கு உங்களுக்கு சைட் டிஷ்லாம் தேவைப்படாது. அப்படியே தேவைன்னு நினைக்கிறவங்க தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி மாவில் தோசை செய்ய போகிறீங்க, இந்த மாதிரி கறி தோசை செய்ய போகிறீங்க அப்படின்னா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி செஞ்ச instant thosai மாவில் நம்ம இந்த மாதிரி வெஜ் கறி தோசை செய்திருக்கிறோம். விருப்பப்பட்டால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அப்படி இல்லைனா வீட்டில் இருக்கிற நார்மல் இட்லி தோசை மாவுலேயே இந்த மாதிரி நீங்கள் வெஜ் கறி தோசை செஞ்சு பார்க்கலாம். இல்லை வெஜிடபிள் கூட நீங்கள் கறி தோசை செஞ்சு பார்க்கலாம், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தா இந்த instant thosai மாவில் வெஜ் கறி தோசை வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும். இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.